Welcome to Grammar in Hands channel. Grammar in Hands சேனலில் அடுத்தடுத்து வர வீடியோகளில் நம்ம தமிழ் எப்படி எளிமையாக படிக்கலாம், பிழை இல்லாமல் எப்படி எழுதலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நிறைய குழந்தைங்களுக்கு தமிழ் எழுதுவது கஷ்டமாக இருக்குது. அவங்க வந்து அதில் நிறைய வந்து எழுத்து பிழை விடுறாங்க. இன்னும் பார்க்கும் பொழுது ஈவன் தமிழ் மீடியத்தில் படிக்கிற குழந்தைகளே வந்து தமிழ் எழுத படிக்க தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக கோச்சிங்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம அந்த பணியை நம்மளும் செய்யலாம் அப்படிங்கிற முடிவோட நம்ம வீடியோ போஸ்ட் பண்ண போகிறோம். அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து வரப்போகுது. இப்போ ஃபஸ்ட்டு பார்க்குற ஒரு 10 வீடியோக்குள்ளே என்ன பண்ண போகிறோன்னு கேட்டிங்கன்னா, எளிமையான தமிழில் இருக்கிற எளிமையான, அதாவது ஆ முதல் ஔ வரை உள்ள 12 உயிரெழுத்துக்கள், எக்கு முதல் எண் வரை உள்ள 18 மெய்யெழுத்துக்கள், கா முதல் நா வரை, கா முதல் நா வரை உள்ள 18 + 18 36, ஆக மொத்தம் 66 எழுத்துக்களை மட்டும் வச்சு நம்ம எத்தனை சொற்களை நம்ம வந்து உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ கீங்கீச்சி வரிசை, கோ கோ வரிசை, கௌ வரிசை, இதெல்லாம் வந்து நம்ம பின்னாடி அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். எளிமையான சொற்களிலிருந்து கடினமான சொற்களை நோக்கி நம்ம பயணிக்க போகிறோம். அந்த வகையில் முதல் வீடியோ ஆள் ஆரம்பித்து இந்த 66 எழுத்துக்களுக்குள்ளே வர சொற்களை மட்டும் நம்ம படிக்க போகிறோம். நீங்கள் வந்து உயிரெழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள் அந்த 4 வரிசையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை சொற்களை படிக்கும்பொழுது ஈஸியாக இருக்கும். நான் எழுத்து கூட்டி சொல்லிக் கொடுக்கல. நீங்கள் அந்த 3-4 வரிசை உங்களுக்கு ஈஸியாக பெரும்பாலான குழந்தைகளுக்கு தெரியும். அதனால் அப்படியே சொல்கிறேன் நான். அறம், அறம், அகரம், அகல், அம்மா, அப்பா, அண்ணன், அவள், அவள், அவன், அகல், அடம், அப்பம், அசல், அன்னம், அன்னம், அவர், அகம், அகம்னா உள்ளே, அகலம், அசல், அபயம், அவலம், அவசரம், அரச மரம், அரசன், அரவம், அப்பளம், அரண், அட்டகாசம், ஐயா, அவமானம், அச்சாரம், அவர்கள், அஞ்சல், அமரன், அச்சம், அச்சாரம், அகம்பாவம், அவமானம், அவகாசம், அலங்காரம், அப்பட்டம், அகங்காரம், அல்லல், அல். அல்லல்னா துன்பம், அல் அப்படின்னு சொல்லி சொன்னால் இரவு அப்படின்னு சொல்லி பொருள்படுது. இப்போ இந்த எழுத்துக்களை, இந்த சொற்களை எழுத்து கூட்டி நீங்கள் பழகிக்கங்க. அடுத்த வீடியோவில் ஆவண்ணால் ஆரம்பிக்கிற சொற்கள், இதே 66 எழுத்துக்குள்ளே வர சொற்களை நம்ம பார்க்கலாம். Thank you.